வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதுமான சவப்பெட்டிகளுடன் வாருங்கள், அமெரிக்காவிற்கு பகிரங்க மிரட்டல் விடுத்த ஈரான். தொழிலுக்காக வெளிநாடு செல்ல உள்ளோருக்கு விசேட அறிவித்தல், ஜூலை முதல் புதிய நடைமுறை. அதிகாலையில் இடம்பெற்ற கோர விபத்து, சிறுமி உட்பட இருவர் பலி. 5 மாதங்களில் மீட்கப்பட்ட 2 டன் போதைப் பொருட்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். மோசடி செய்த அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறும் சிறைச்சாலைகள், அமைச்சர் அதிரடி கருத்து. ஈரானுக்கு அணுகுண்டுகளை வழங்க தயாராக உள்ள நாடுகள், வெளியான திடுக்கிடும் தகவல். அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக முழுவீச்சில் போரை தொடங்கினால் போதுமான சவப்பெட்டிகளை கொண்டு வாருங்கள் என்று ஈரானிய மூத்த அரசியல்வாதி ஒருவர் ஜனாதிபதி டிரம்பிற்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்க வீரர்களை ஈரானிய மண்ணில் அடக்கம் செய்யும் எண்ணம் ஈரானுக்கு இல்லை என்றும் ஈரானிய பாராளுமன்றத்தின் தேசிய பாதுகாப்பு ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் இப்ராஹிம் ரெசாயி குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அகற்றும் நடவடிக்கையில் அமெரிக்கா B-2 குண்டுவீச்சு விமானங்களை பயன்படுத்துவதை பற்றி குறிப்பிடுகையில் B-2 விமானங்களுடன் போதுமான எண்ணிக்கையிலான சவப்பெட்டிகளையும் உங்களுடன் கொண்டு வாருங்கள் என ரெசாயி எச்சரித்துள்ளார். இந்த சமீபத்திய நகர்வுகள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் தலையிட முடிவு செய்தால் பழிவாங்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என ஈரானிய அதிகாரிகள் முன்னர் சபதம் செய்திருந்தனர். பேச்சுவார்த்தையின் நடுவே வெளியேறியது அமெரிக்கா மட்டுமே என குறிப்பிட்டுள்ள ஈரான், எதிரி கணக்கீடுகளுக்கு அப்பால் கடுமையான பதிலடி உறுதி என்றும் மிரட்டல் விடுத்திருந்தது. இந்த நிலையில் பதற்றத்தை தணிக்கும் வகையில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் தெரிவிக்கையில், அமெரிக்கா ஈரானுடன் போரை நாடவில்லை என்றும் தாக்குதல்கள் ஈரானிய வீரர்களையோ அல்லது பொதுமக்களையோ குறிவைக்கவில்லை என்றும் விளக்கமளிக்க முயன்றார். இதனிடையே இது அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் உலகிற்கு ஒரு வரலாற்று தருணம். ஈரான் தற்போது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தமது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வெற்றியடைந்துள்ளது என அமெரிக்க பாதுகாப்புத்துறை மந்திரி பீட் ஹெக்சேத்தும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் நியூயார்க் நகர தெருக்களில் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் பாலஸ்தீனிய கொடிகளை அசைத்தபடி கோஷம் போட்டனர். ஈரான் மீது நடத்தப்படும் போரை நிறுத்தவும், ஈரானை தொடாதே, ட்ரம்ப் ஒரு போர்க்குற்றவாளி போன்ற வாசகங்கள் அடங்கிய அட்டைகளை சுமந்தபடியும் சென்றனர். ஈரானுடன் மோதலை தொடங்கிய மற்றும் காசா மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதல் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனால் பாதுகாப்புக்காக பல இடங்களில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. சுயாதீனமாக வேலை தேடும் நோக்கில் வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்வதற்கான நடைமுறையில் புதிய திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார்.
එළඹෙන ජූලි මාසයේ පළවෙනිදා සිට නව නීතියක්, නව ක්‍රමවේදයක් ස්වයංව රැකියාව සඳහා විදේශගත වන්නන්ට හඳුන්වා දෙනවා. ඒකෙදි අපි උත්සාහ කරනවා ප්‍රොෆෙෂනල් කැටගරීස්, වෘත්තීයම කැටගරීස් වලට හසු නොවන කණ්ඩායම් සඳහා පමණක් මේ ක්‍රියාත්මක කරන්න.
வெளிநாட்டில் சுயாதீனமாக வேலை தேட விரும்பும் ஒருவர் பணியகத்தில் பதிவு செய்வதற்கு முன் குறித்த நபரை வெளிநாட்டிற்கு வரவழைப்பதற்கு எதிர்பார்க்கும் நபரூடாக தேவையான ஆவணங்களை அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு சமர்ப்பித்து வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை சான்றளிப்பது கட்டாயமாகும். இந்த நடவடிக்கை புறப்படுவதற்கு முன் ஒப்பந்த வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதன் மூலம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் சட்ட உரிமைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதற்கட்டமாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தொழிலாளர் பிரிவுகள் செயல்படும் 13 நாடுகளில் உள்ள 15 ராஜதந்திர சேவை பிரிவுகளுக்கு மட்டுமே இந்த சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் இது 2025 ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் தெரிவித்தார். போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமூலையில் இருந்து களுவங்கேணி நோக்கி பயணித்த கார் ஒன்று இன்று அதிகாலை 2வது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனை மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த 15 வயது சிறுமி உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனை மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நுவரெலியாவிலிருந்து நானுஓயாவிற்கு பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற முச்சக்கர வண்டியொன்று இன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள நானுஓயா சுரங்கப்பாதைக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பாரவூர்தி ஒன்று முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முற்பட்டதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முச்சக்கர வண்டியில் பயணித்த மாணவர்களுக்கும் சாரதிக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். நுவரெலியா பகுதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அப்பகுதிகளில் வாகனம் செலுத்துவோர் கவனமாக இருக்குமாறு நானுஓயா போலீசார் சாரதிகளை அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த 5 மாதங்களில் சுமார் 2 டன் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். எதிர்வரும் 26ஆம் திகதி சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ජූනි 26 දින ජාත්‍යන්තර මත්ද්‍රව්‍ය විරෝධී දිනය හැටියට ප්‍රකාශයට පත් වෙලා තියෙනවා. ඒ පාදක කරගෙන අපි ශ්‍රී ලංකා පොලිස් දෙපාර්තමේන්තුවත් මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයත් විශේෂයෙන් අන්තරාය කර ජාතික ඖෂධ පාලක මණ්ඩලයත් ඒකාබද්ධ වැඩසටහන් කිහිපයක් සංවිධානය කරලා තියෙනවා. හෙරොයින් සහ අයිස් මත්ද්‍රව්‍ය ටොන් 2කට ආසන්න ප්‍රමාණයක් මේ පහුගිය මාස 5 ඇතුළත අපිට හසු කරගෙන නීතියේ රැහැනට හසු කරගන්න හැකියාව ලැබිලා තියෙනවා. මං හිතන්නේ ඒක පෙර වර්ෂවල අර ප්‍රදර්ශනාත්මකව පැවති මත්ද්‍රව්‍ය මෙහෙයුම් වලට වඩා මං හිතන්නේ 100%ක වැටලීම් ප්‍රගතියක්.
இதேவேளை புதிய அரசாங்கம் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 23ஆம் திகதி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் சோதனைகள் குறித்து பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கருத்து வெளியிட்டார். அதற்கமைய இதுவரையான காலப்பகுதியில் 1253 கிலோகிராம் ஹெரோயின், 2121 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள், 12,439 கிலோகிராம் கஞ்சா, 22 கிலோகிராம் கொக்கைன், 1.6 மில்லியன் போதை மாத்திரைகள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
මත්ද්‍රව්‍ය ව්‍යසනයේ ආරම්භය ගත්තොත් ශ්‍රී ලංකාවේ මත්ද්‍රව්‍ය විදියට පාවිච්චි කරපු ගංජා, එහෙම නැත්නම් කැනබීස් පාවිච්චි කරා සෑහෙන කාලයක් තිස්සේ. ඊට පස්සේ 1981 වගේ වර්ෂයේ සිට හෙරොයින් හඳුන්වා දීමක් ඇති වුණා සමාජය තුළට. එතක 2005න් පස්සේ අයිස් කියන මත්ද්‍රව්‍ය සමාජය තුළට ආවා.
செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி அணையா தீபம் தொடர் போராட்டம் இன்றைய தினம் செம்மணி பகுதியில் ஆரம்பமாகியுள்ளது. செம்மணி பகுதியில் அமைந்துள்ள யாழ் வளைவை அண்மித்த பகுதியில் காலை 10 மணிக்கு அணையா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று மத தலைவர்களின் ஆத்ம உரை இடம்பெற்றது. மாலை நிகழ்வாக செம்மணி தொடர்பான கதை வாசிப்பும் இரவு நிகழ்வாக ஆவணப்படம் திரையிடலும் இடம்பெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டமானது நாளை மறுதினம் புதன்கிழமை வரையிலான 3 தினங்கள் தொடர்ச்சியாக நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊழல் மோசடிகள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மெகசின் சிறைச்சாலை மாறி வருகின்றது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்று வடமாகாணத்தை சேர்ந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்ற 300 மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி நிதியம் என்பது கொழும்புக்கு மாத்திரமே வரையறுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, இது சாதாரண மக்கள் இல்லை. ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவு, ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்தும் இந்த ஜனாதிபதி நிதியத்தினுடைய நிதி மூலங்களை, உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக இது நாள் வரைக்கும் நன்மை அடைந்தவர்கள் பெரும் புள்ளிகளாகும். அந்த புள்ளிகளுடைய விபரப்பட்டியல்களை கடந்த காலங்கள் வெளிவந்தன. இங்கிருக்கின்ற அமைச்சர்மார்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அவர்களுடைய வைத்திய மருத்துவ செலவுக்காக செலவழிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் அவர்களால் செய்த அநியாயங்கள், குற்றச் செயல்கள், மோசடிகள் அந்த இன்றைக்கு வரிசை கிரமமாக ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டில் இருக்கின்ற பெருவாரியான அரசியல்வாதிகளுடைய விலாசமே, முகவரியே மெகசின் சிறைச்சாலையாக மாறவும் போகின்றது. ஏனென்றால் வேறு எதுவும் அல்ல, அவர்கள் விளையாண்டிருப்பது, அவர்கள் கொள்ளையடித்திருப்பது வேறு யாருடைய மக்களுடைய பணம். அப்ப அந்த மக்களுடைய பணத்தை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது எங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கையாகும். இது நாள் வரைக்கும் இந்த நாட்டிலிருந்த அனைத்து ஜனாதிபதிகளுக்கும் ஒரு சம்பளம் அல்ல, சம்பளம் உத்தியோகபூர்வமான சம்பளம் 2 சம்பளங்கள் வழங்கப்பட்டது. அதே போன்ற ஜனாதிபதி அவர்களுக்கும் கூட 2 சம்பளங்கள் வழங்கப்பட்டது. ஒன்று ஜனாதிபதிக்கான சம்பளம், அதே போன்று அவர் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததன் காரணமாக அவருக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கின்ற சம்பளம், 2 சம்பளம்.
தேடி பாருங்கள், கடந்த 1978ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஜனாதிபதி முறைமையில் இருந்து அன்று இன்று வரைக்கும் இந்த 2 சம்பளங்களையும் இந்த நாட்டில் இருந்த எல்லா அரசியல்வாதிகளும் ஜனாதிபதிகளும் பெற்றுக்கொண்டார்கள். அனுர உடனடியாக சொன்னார், பாராளுமன்றத்துக்கு வந்து பாராளுமன்ற செயலாளருக்கு கடிதம் மூலமாக தெரிவித்து, எனக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்காக வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் வேண்டாம், அதை திரைசேரிக்கு அனுப்புங்கள், மக்களுடைய சொத்து.
வெளிநாட்டு செய்திகள்.
பல நாடுகள் ஈரானுக்கு அணுகுண்டுகளை வழங்க தயாராக உள்ளதாக ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே அமெரிக்கா ஈரானின் 3 முக்கிய அணு ஆயுத திட்டங்களை குறிவைத்து மேற்கொண்ட தாக்குதலுக்கு பின்னர் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை சந்திக்க கலினியன்கிராட் நோக்கி புறப்பட்டுள்ளார். இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பின் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஈரானும் ரஷ்யாவும் நெருங்கிய தோழர்கள், பாதுகாப்பு தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் நடைபெற இருக்கின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல்கள் குறித்து ரஷ்யாவின் பாதுகாப்பு மன்ற துணைத் தலைவர் மெத்வதேவ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஒரு புதிய போரை தொடங்கிவிட்டார், இது இஸ்ரேலை எப்போதும் அச்சுறுத்தும் நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பல நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக அணுகுண்டுகளை வழங்க தயாராக உள்ளன என்ற எச்சரிக்கையும் மெத்வதேவ் வெளியிட்டுள்ளார். இது பல்வேறு நாடுகளின் கவலையை அதிகரிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதேவேளை ஈரான் ஐநா உறுப்புரிமை சரத்து 51 கீழ் தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்கும் உரிமையை கொண்டுள்ளதாகவும் மொழியல்ல செயலே பதில் எனவும் அராக்சி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த நிலையில் அமெரிக்கா போரை தூண்டியது என்பதையும் இந்த நடவடிக்கைகள் ராஜதந்திர துரோகம் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா இன்று மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் 1200 நாட்களை தாண்டி நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சித்தன. ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. அதேபோல் போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யா யுக்ரைன் நடத்திய நேரடி பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்தது. இதனிடையே கடந்த 1ஆம் திகதி யுக்ரைன் நடத்திய தாக்குதலில் ரஷ்ய போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன. இதனால் இருதரப்பு மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் யுக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா இன்று மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் யுக்ரைன் தலைநகர் கீவை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கீவ் ராணுவ நிர்வாகத்தின் தலைவர் டிமுர் கச்சென்கோ வெளியிட்ட அறிக்கையில், தலைநகரின் மீது மற்றொரு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எதிரி ட்ரோன்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம். ஆபத்து நீங்கும் வரை தங்குமிடங்களில் பத்திரமாக இருங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.